வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வறுமை போகுமா? வசதி வாய்க்குமா? இந்த அவலத்தை ஒரு சிந்தனையாக மேற்கொள்வோமே. இயற்கை வளங்கள் எல்லா பகுதிகளிலும் சீராக இருக்காது, இருப்பது இல்லை. காரணம், பூமியின் அணு அடுக்கு அமைப்பின் காரணமாக ஒவ்வொரு பகுதிக்கும் வேறுபாடுகள் உண்டு. ஆனால் மனித இனமோ நிலப்பகுதி முழுவதும் பரவலாக உள்ளது. இயற்கை வளங்களுக்கும் மனித தேவைகளுக்கும் இடையே ஒரு விகிதாச்சாரம் சமமாக இருக்க வேண்டும். எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும். இங்கு இல்லாமை இல்லாத நிலை வேண்டும். வல்லான் பொருள் குவிக்கும் தனி உடைமை நீங்கி இந்நாட்டில் வர வேண்டும் பொது உடைமை என்றார் கண்ணதாசன். அதுபோல் இயற்கை வளங்களுக்கும் தேவைகளுக்கும் இடையே உள்ள விகிதாச்சாரம் சமமாக இருக்க வேண்டும். தேவைகள் அதிகமாகி வளங்கள் குறைவாக இருந்தால் பற்றாக்குறையாகும். இந்த பற்றாக்குறையையே நிறைவு செய்ய முடியாத நிலையில் ஜனத்தொகையும் அதிகமானால் விளைவு என்ன? இது வறுமைக்கு வழிவகுக்கும் என்கிறார் வள்ளுவர். ஏனென்றால் சிந்தித்து பார்க்க வேண்டும். மனிதனாக பிறந்தவர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். உணவு, உழைப்பு, வாழ்க்கை வசதிகள், மன நிறைவு இவற்றுக்கான வாய்ப்புகள் இந்த பூமியிலே நிறைவாக இல்லை என்கின்ற பட்சத்தில் ஒரு குழந்தையை பெறுவது அந்த குழந்தைக்கு தாய் தந்தையே விதித்த ஆயுள் தண்டனை. சற்று கடுமையான வார்த்தை தான் என்றாலும் நம்முடைய குழந்தை படுகின்ற பாட்டை நினைத்து பார்த்தால் இதை பெற்றிருக்க வேண்டாமே என்ற எண்ணம் வருகிறதா இல்லையா? அதைத்தான் சொல்கிறேன். இயற்கை வளங்களை பகிர்ந்து துய்க்கத்தக்க வழிமுறைகளை அமைத்து கொள்ள வேண்டும். வாழ உள்ளோர் அனைவருமே ஒன்று கூடி வகுத்திடுவோம் ஒரு திட்டம் வளமாய் வாழ என்றார் மகர்ஷி. பண்டங்கள் பெருக்கிட விஞ்ஞானம் கண்டோம், பணம் ஒழித்து பகிர்ந்துண்டு வாழ்வோம் என்று இன்னொரு கவியில சொல்கின்றார். உழைப்பினிலே வாழ்ந்து வந்தால் கஷ்டமும் இல்லை, கடன்களும் இல்லை, கவலையும் இல்லை என்றார் கண்ணதாசன். விஞ்ஞானத்தின் மூலம் உற்பத்தி திறத்தை பெருக்கவும் மிகுதியான பொருளை தேவையுள்ள இடங்களுக்கு அனுப்பி வைக்கவும் வசதிகள் உண்டு.
பிறகு இன்றைய வறுமைக்கு காரணம் என்ன என்றால், பொருள் இருந்தும் தேவையுள்ள மக்களுக்கு கிடைக்கப்பட முடியாதபடி அதிகாரத்தில் உள்ளவர்கள், பொருள் உள்ளவர்கள் இயற்கை வளங்களை கையாள்கின்ற முறை, இயற்கை வளங்களை பயன்படுத்தக்கூடிய அறிவை பெற தவறிவிட்டார்கள். எடுத்து சொன்னாலும் ஏற்றுக்கொள்கின்ற மனப்பக்குவம் இல்லை. உண்மையில் இயற்கை வளங்களை தூய்ப்பதற்குரிய உரிமை ஒவ்வொரு ஜீவனுக்கும் ஒவ்வொரு மனிதனுக்கும் உண்டு. அதே சமயத்தில் இந்த வளங்களை அணு அளவு வீண் செய்வதற்கும் எந்த மனிதனுக்கும் உரிமை கிடையாது. உணவு, நீர், மின்சக்தி இவையெல்லாம் இயற்கை இறைவன் கொடுத்த கொடை. இதை வீண் செய்வதற்கு எந்த மனிதனுக்கும் இறைவன் பட்டயம் தரவில்லை. இந்த உண்மையை தனி மனிதன் முதல் தலைவர்கள் வரைக்கும் ஏற்று உணர்ந்து வாழ்க்கை நெறியாக மாற்றிவிட்டால் உள்ள வளங்கள் அனைத்தும் வாழ்கின்ற அனைத்து ஜீவன்களின் தேவைக்கு மேல் மிகுதியாகவே இருப்பதை உணரலாம். இயற்கை வளம் என்று சொல்கின்றோமே, வளம் என்ற சொல்லுக்கே தேவைக்கு மேல் இருப்பு, சர்ப்ளஸ் என்றுதான் பொருள். எனவே அறிவை கொண்டு இந்த வளங்களை பகிர்ந்து கொண்டால் எல்லோரும் நிறைவாக வாழலாம், வறுமை இருக்காது. வறுமை எந்த அளவுக்கு வாழ்வை பாதிக்கும் என்பதை உணர்ந்தாலும் அலட்சியப்படுத்துகிறோம். உணவு இல்லாத போது வாழ்ந்த வாழ்க்கை வசதி வந்த பிறகு மறந்து வசதிக்கேற்றபடி உணவுப் பொருளை வீண் செய்கின்ற நாகரிகத்தை என்ன சொல்ல. கோவையில் 1985-90களில் அப்போதைக்கு அன்னபூர்ணா மட்டும்தான் மிகச்சிறந்த உணவகமாக, பெரிய உணவகமாக கோவையில் வந்தது. அவர்கள் சொன்னார்கள், ஒரு நாளைக்கு கன்சூமர் வேஸ்டேஜ், அதாவது வருகின்ற வாடிக்கையாளர்கள் உணவை வாங்கி சாப்பிட முடியாமல் வீணடிக்கின்ற உணவு மட்டும் அந்த ஒரு உணவகத்தில் ஒரு நாளைக்கு 1.8 டன். யோசிச்சு பாருங்க, ஒரு ஹோட்டலில் ஒரு நாளைக்கு 1.8 டன்ஸ் கன்சூமர் வேஸ்டேஜ் என்றால் இந்த படித்த மேதாவிகளுடைய கொழுப்பை என்ன சொல்வது?
இந்த உணவு நம்முடைய கைக்கு வர எத்தனை பேருடைய உழைப்பு அதில் அடங்கியிருக்கிறது என்று யோசித்து பார்த்தார்களா? இன்மையின் இன்னாதது யாது எனின் இன்மையின் இன்மையே இன்னாதது என்றார் வள்ளுவர். தேவைகளை நிறைவு செய்ய வசதிகள் இல்லை என்றால் வாழ்க்கையே ஒரு நரகம். அடிப்படை தேவைகளுக்கே போராடுகின்ற மக்கள் நிலை கொடுமையானது, வாழ்க்கை அவலமானது. இத்தகைய வறுமைவிட கொடுமையானது எது என்றால் இதே கருத்தை பாரதி சொன்னார். கஞ்சி குடிப்பதற்கு இல்லார், அதன் காரணங்கள் இவை என்னும் அறிவும் இல்லார். பஞ்சமோ பஞ்சம் என்று நிதம் பரிதவித்தே நெஞ்சம் துடிதுடித்தே. நெஞ்சு பொறுக்குதில்லையே இந்த நிலைகெட்ட மனிதனை நினைந்து விட்டால். அந்த அறிவின் பற்றாக்குறை நீங்கிவிட்டால் பொருள் பற்றாக்குறை தானாகவே விலகிவிடும். இன்மை என ஒரு பாவி மறுமையும் இம்மையும் இன்றி வரும் என்கிறார் வள்ளுவர். இன்மை என ஒரு பாவி மறுமையும் இம்மையும் இன்றி வரும். பொதுவாக பாவத்தை செய்வதற்கான துணிச்சலை கொடுப்பது வறுமைதானே. வறுமையின் காரணமாக திருடுபவன் அதில் சுகம் கண்டுவிட்டால் திருட்டே தொழிலாக்கிக் கொள்கின்றான். வயிற்று தேவையை எந்த வகையிலால் நிறைவு செய்வதற்குத்தான் அறிவும் உடலும் செயல்படுமே தவிர பசி இருக்கும்போது தர்மம் செல்லுபடியாகாது. எனவே பாவச் செயலுக்கு அடிப்படை பொருள் வறுமையும் அறிவு வறுமையால் உருவாகும் பொறாமையும். வாழ்கின்ற மாந்தருக்கும் வருகின்ற சந்ததிக்கும் துன்பத்தை கொடுப்பது வறுமை. அதனால் தானத்தில் சிறந்தது நிதானம் என்கிறது கீதை. தானம் என்றால் கொடுப்பது, நீ தானம் என்றால் கொடுக்காமல் பாதுகாப்பது. என்ன அர்த்தம்? இருப்பதையெல்லாம் வீணடித்து விடாதே, வருகின்ற சந்ததிக்கும் இருப்பு வைத்து செல். இதே கருத்தை மகரிஷி சொல்வார்கள். இந்த பூமியை பாதுகாத்து நமது சந்ததிக்கு விட்டு போவது நம்முடைய தலையாய கடமை என்கிறார் மகரிஷி. தொல் வரவும் தோலும் கெடுக்கும் தொகையாக நல்குரவு என்னும் நசை என்கிறார் வள்ளுவர். அதாவது கர்ம வினைகள் பல தலைமுறைகளுக்கு தொடர்ந்து செல்லும், குறிப்பாக 7 தலைமுறைகள். தீதும் நன்றும் வீண் போவதில்லை. ஒன்று இந்த பிறப்பில் வெளிப்படலாம், அல்லது அடுத்து வரக்கூடிய 6 தலைமுறைகளில் வெளிப்படலாம். அப்படி முன்னோர் சேர்த்து வைத்த சொத்து புண்ணிய கணக்காக இருந்தால் நமக்கு வறுமை இல்லை. பாவக்கணக்கை வர வைத்திருந்தால் அதுவும் வறுமைக்கு முக்கிய காரணமாகும்.
தீய கர்மவினை வரக்கூடிய நன்மைகளையும் உடல் நலத்தையும் கெடுத்து வறுமையில் வைக்கும் என்கிறார் வள்ளுவர். பாவக்கணக்கு முடிகின்ற போதே வறுமை விலகும். ஒரு சிலரின் பேராசையும் மற்ற வறுமைக்கு காரணமாகும். இந்த தற்காலிகமான வறுமையை சிந்தனை நீக்கிவிடலாம். ஆனால் கர்ம வினையால் வரக்கூடிய வறுமை, அப்போ இது மாதிரி சூழ்நிலையிலே வறுமை வந்துவிட்டதே என்று திருடுவதோ கொள்ளையடிப்பதோ என்று பாவம் செய்யாதே. ஏனென்றால் இதைவிட கடுமையான வறுமையை உன்னுடைய சந்ததி சந்திக்க வேண்டி வரும் என்று எச்சரிக்கிறார். அறம் சார நல்குரவு என்ற தாயானும் பிறன் போல் நோக்கப்படும். அதாவது பிற உயிரின் துன்பத்தை நீக்குவதற்கு அறிவு எழுச்சி பெற்ற முதல் நாள் உலகில் அறம் தோன்றியது என்பார் மகர்ஷி. தனக்கும் பிறருக்கும் துன்பம் வராமல் வாழ்வதே அறம். அதாவது அறமும் வறுமையும் சேராது. அதனால் அறம் சாரா நல்குரவு பெற்ற தாயே தன் குழந்தைகளை வெறுப்பது போல இயற்கை ஒழுங்கமைப்பை சுயநலத்தாலும் பேராசையால் கெடுப்பவர்களை இயற்கை அன்னை வெறுத்துவிட்டால், இயற்கையே வெறுத்துவிட்டால் நட்டங்களையும் துன்பங்களையும் வறுமையும் சந்தித்தே ஆக வேண்டும். இன்றும் வருவது கொள்ளோ நெருளும் கொன்றது போலும் நிரப்பு என்கிற இன்னொரு குறள் இல்லை. அதாவது நேற்று உயிரை வாட்டிய வறுமை இன்றும் தொடரும் என்று சொல்ல முடியாது. அதுபோல் பரம்பரை பரம்பரையாக நாங்கள் மிக பெரும் பணக்காரர்கள் என்று கர்வப்படலாம். ஆனால் இயற்கையின் விளையாட்டில் ஒரு வினாடியில் அனைத்தும் காணாமலும் போகலாம். செல்வம் என்ற சொல்லுக்கே செல்வம் என்று தானே விதி. அதுபோல் தரித்திரம் என்ற சொல்லுக்குள்ளும் தரித்திரோம் தங்க மாட்டோம் என்றும் விதியும் மறைந்திருக்கிறது. எனவே இயற்கையின் இந்த செயல் விளைவு தத்துவத்தை புரிந்து அறம் சார்ந்து வாழ்ந்துவிட்டால் வளமையான வாழ்வுக்கு அதுவே ஆதாரம். அப்படி இல்லை என்கின்ற போது நிலைமை என்ன? துப்புரவு இல்லார் தோர தோமாவை துறவாமை உப்புக்கும் காடிக்கும் கூற்று என்கிறார். மிக அற்புதமான நுட்பமான குறட்பா இது. துப்புரவு இல்லார், அதாவது ஆசைப்படுகின்ற வசதிகளை நிறைவு செய்யக்கூடிய பொருள் வளம் இல்லாதவர்கள், சந்தர்ப்ப சூழ்நிலை அமையாதவர்கள். துவரத் துறவாமை, அந்த ஆசைகள் சரி நம்மால் அனுபவிக்க முடியாது, கூட முடவன் கொம்பு தேனுக்கு ஆசைப்பட்டு என்ன பண்ணுறது என்று விட்டு விலக முடியவில்லை என்றால் அவர்கள் உப்புக்கும் காடிக்கும் கூற்று. என்ன பொருள்? உப்புக்கும் காடின்னா புளிச்ச தண்ணி, இந்த இரண்டுக்கும் யமனாவார்கள் என்றால் என்ன அர்த்தம் என்றால், வருமானத்துக்கு தகுந்தாற்போல் வாழ்க்கையை அமைத்து கொள்ளவில்லை என்றால் வருவாய் குறையும் போது செலவுகளை குறைப்பதற்கு வழி தெரியாது. அப்போ உறவினர் நண்பர்களிடம் கையேந்தும் நிலைமை வரும். அதனால் காலப்போக்கில் உறவும் நட்பும் விலக ஆரம்பிக்கும். அப்படி உதவி கிடைக்காத போது அவர்கள் மீது வெறுப்பு வரும். அப்போ உப்பிட்டவரை நன்றி பாராட்டும் பண்புக்கும் நீண்ட கால நட்புக்கு யமனாக முடியும். அதான் உப்புக்கும் காடிக்கும் கூற்று. எனவே வளமான வாழ்க்கை யாருக்கு கிடைக்கும் என்றால் புண்ணியம் நிறைந்தவருக்கே வளமான வாழ்க்கை கிடைக்கும். அப்போ சென்ற பிறவியில் மற்றவருக்கு பொருள் உதவி செய்தவர்கள் இந்த பிறப்பில் செல்வந்தனாகிறார்கள். சென்ற பிறப்பில், அதாவது சென்ற பிறப்பில் நம்முடைய தாய் தந்தை தாத்தா பாட்டி முன்னோர்கள் உடல் உழைப்பால் மற்ற உதவி இருந்தால் இப்பிறப்பில் தொழில் அதிபராகிறார்கள். சென்ற தலைமுறைகளில் ஞானத்தால் அறிவின் அனுபவத்தால் மற்றவர்கள் வழிகாட்டியிருந்தால் இப்பிறப்பில் அறிவு சார்ந்த சான்றோராக வாழ்கிறார்கள். எனவே நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலுக்கும் விளைவு உடனே வந்துவிடும் என்று எதிர்பார்க்கக்கூடாது. உடனேயும் வரலாம், 7 தலைமுறைகளில் எங்கேயும் வரலாம். தீதும் நன்றும் பிறர் தரவாரா. இதை புரிந்து கொண்டு இன்றைய வறுமை நீக்குவதற்கு அறிவை கொண்டு சிந்தித்து அறத்தின்படி வாழ வேண்டும். வறுமை நிலைக்கு பயந்து விடாதே, திறமை இருக்கு மறந்து விடாதே, திருடாதே மனிதா திருடாதே. அப்படி வாழ்ந்து விட்டால் அடுத்து வரக்கூடிய நம்முடைய சந்ததி இன்னும் அறம் சார்ந்து வளத்தோடு வாழ்வார்கள். இப்படித்தான் ஒவ்வொரு தலைமுறையாக நாம் 7 தம்பதிகளிலும் நிறைவை நோக்கி பயணிக்க வேண்டுமே தவிர தற்காலிக சுகத்தை மட்டுமே மையமாக கொண்டு தவறுகளை துணிந்து செய்தோம் என்றால் தெய்வ நீதி நின்று கொள்ளும்.
வாழ்க வளமுடன்.
உணர்வோம், வாழ்வோம்.
கை வேதாத்திரியம் அமுதம் சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி.
வாழ்க வையகம், வாழ்க வளம்.
வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.